Welcome to Chennai IAS Academy, Vellore. Sir, நான் TNPSC எக்ஸாம் வந்து அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் நான் கிளியர் பண்ணணும், நான் படிக்கணும்னு ஸ்டார்ட் பண்ண போகிறேன் சார் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக புதுசாக வந்து ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதை பற்றினான முழு தகவல் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு தரப்போகிறேன். அதாவது TNPSC எக்ஸாமை வந்து முழுசாக அனலைஸ் பண்ணி வச்சுருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக தெரியும். அதாவது நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடி, புதுசாக என்னென்ன படிக்கணுமோ அதை படிச்சிடணும். ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் படித்ததை எல்லாத்தையும் revision test practice, revision test practice. So இந்த ஃபார்மேட்டு தான் என்ன பண்ண முடியும்னா எக்ஸாமை வந்து ஒரே ஷாட்டில் இந்த ஃபார்மேட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் எக்ஸாமை ஒரே ஷாட்டில் என்ன பண்ண முடியும்னா கிளியர் பண்ண முடியும். ஸோ அதை பற்றினா நான் இன்றைக்கி ஒரு சின்ன சின்ன தகவலை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதாவது TNPSCக்கான புதிய பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கான டீட்டெயில்ஸ் தான். அதாவது இது இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ் தான் என்ன பண்ண போகிறாங்க, உங்களுக்கு TNPSCக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லா சப்ஜெக்ட்ஸுமே ஹேண்டில் பண்ண போகிறாங்க. யார் எந்தெந்த யூனிட் ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத என்ன பண்ணியிருக்கேன் உங்களுக்கு தெளிவாக இதில் கொடுத்துருக்கேன். 10 யூனிட்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட் ஸ்டாஃப்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஹேண்டில் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், தமிழ்நாட்டின் மிக சிறந்த ஆசிரியர்களுடன் உங்கள் வெற்றிக்கான பயணம். அதாவது இதை ஏன் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன்னா, ஸோ நீங்கள் வீட்டிலேயே உட்காந்து படிக்கலாம் அப்படின்னா உங்களுக்கான சோர்சஸ் எல்லாமே வீட்டிலேயே இருக்குது. ஸ்கூல் புக் இருக்குது, நியூஸ் பேப்பர் இருக்குது, எல்லாமே நீங்கள் வீட்டிலேயே உட்காந்து என்ன பண்ணலாம், ப்ரிப்பேர் பண்ணுறதுனா பண்ணலாம். நீங்கள் இன்ஸ்டியூஷனை வந்து நோக்கி வர்றதுக்கான முக்கிய ரீசன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு கிளாஸஸ் வந்து எப்படி கொண்டு போக போகிறோம், ஓகேங்களா? உங்களுக்கு அதாவது கான்செப்ட்ஸ் எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்க போகிறாங்க, உங்களுக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ்க்கான கொஸ்டின்ஸை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்க போகிறாங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கிறதுக்கான சோர்சஸ் மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ணி ஈஸியாக நீங்கள் படித்து லேர்ன் பண்ணிக்கிறதுக்கான மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு புக்ஸ் வந்து எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதனால் ஒரு இன்ஸ்டியூஷனோட கான்சன்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸு, டெஸ்ட்டு அண்ட் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெட்டீரியல் இதை வந்து அழகாக உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு சிம்பிளிஃபை பண்ணி எப்படி கொடுக்க முடியுமோ அந்த ஃபார்மேட்டில் தான் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அடுத்து பாருங்கள், உங்களுக்கு அடுத்த பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் பேட்ச். வீக்கெண்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா 18/3/2023. இந்த பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full Saturday and Sunday classes வந்து 10 to 5 classes இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எவ்ரி சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் இருக்கும். நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு. அதுதான் வந்து நீங்கள் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் ஹேண்டில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு பெருசாக ரோல் ப்ளே பண்ணும். ஸோ அடுத்து பாருங்கள், ரெகுலர் பேட்ச். ரெகுலர் பேட்ச் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், வீக்லி 5 டேஸ் இருக்கும். 5 டேஸ் அப்படிங்கிறது வெட்னஸ்டே டு சண்டே எல்லா நாளுமே 10லேருந்து 1 கிளாஸஸ் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே அதுலேயுமே டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வந்து எல்லாம் வரும் 10 to 1 test இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த வாரம் உங்களுக்கு என்னென்ன கிளாஸ் நடக்குதோ அந்த டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இருக்கும், எல்லா வாரத்துலேயும் 10 to 1 இருக்கும். அதை பாருங்கள், கிளாஸ் வந்து அதுலேயுமே உங்களுக்கு தமிழ் மற்றும் ஆங்கிலம் பைலிங்குவல் தான் என்ன இருக்கும், கிளாஸஸ் இருக்கும். அடுத்து பாருங்கள், முக்கியமான விஷயம், ஒன்ஸ் நீங்கள் இங்கே ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்ஸ், அதாவது ஒரே கட்டணத்தில் வேலைக்கு செல்லும் வரை பயிற்சி. அதாவது நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா மினிமம் வந்து ஒரு 5 to 6 மந்த்தில் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு கம்ப்ளீட் கிளாஸஸ் முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறமாவும் நீங்கள் என்ன பண்ணலாம், கண்டினியூ பண்ணிக்கலாம். சார் அதாவது எனக்கு மேக்ஸ் வந்து ரொம்ப கஷ்டம் சார், நான் திரும்ப ஒரு முறை அட்டன் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இல்லை வந்து யூனிட் 8 வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கோரிங் அதிகம் சார், நான் திரும்ப ஒரு முறை அட்டன் பண்ணுறேன், அப்போ எனக்கு அந்த கான்செப்ட் இன்னும் கொஞ்சம் கிளியராக வந்து புரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மீண்டும் என்ன பண்ணலாம், அப்படியே கண்டினியூஸாக நீங்கள் ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணுற வரைக்கும் கண்டினியூஸாக என்ன பண்ணலாம், எங்ககிட்ட நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ இதுதான் விஷயம். அடுத்து பாருங்கள், மென்டார் சப்போர்ட். சார் அதாவது கிளாஸ் எல்லாமே எடுத்துட்டீங்க, ஆனால் இருந்தாலும் எனக்கு வந்து மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்காக இருக்குது, எனக்கு யூனிட் 8 9 வந்து கொஞ்சம் படிக்க கஷ்டமாக இருக்குது, இல்லை எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணுறது, இப்போ ஸ்கூல் புக்கில் நீங்கள் படிங்கன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு ஒரு சில டவுட்ஸ் இருக்கும். அப்படி இல்லைனா வந்து நான் நியூஸ் பேப்பர் நீங்கள் படிக்க சொல்லிட்டீங்க, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது, ஒரு நியூஸ் பேப்பரில் கரண்ட் அஃபேர்ஸ் எங்கே இருந்தாலும் படிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, மென்டார் சப்போர்ட் வந்து மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா 10 to evening வந்து 5:30 வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, மென்டார் உங்களுக்கு கண்டிப்பாக இருப்பாங்க. மார்னிங் வந்து இப்போ ரெகுலர் பேட்ச் படிக்கிறவங்க 10 to 1 class attend பண்ணிட்டு ஆஃப்டர்நூனில் ஃப்ரீயாக தான் இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலாம், அகாடமியில் டிஸ்கஸ் பண்ணி படிக்கலாம். டவுட் அப்படின்னு என்ன பண்ணலாம், நீங்கள் மென்டார் கிட்ட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கேட்டுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், வீக்லி ஒன்ஸ் மெயின்ஸ் கிளாஸ், இதுதான் ரொம்ப முக்கியமானது. எல்லாருமே என்ன பண்ணுவீங்க, ப்ரிலிம்ஸ் படிப்பீங்க, கூடவே என்ன பண்ணுங்க, மெயின்ஸ்க்கும் கொஞ்சம் சைமல்டேனியஸாக, அதாவது ப்ரிலிம்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்கன்னா மெயின்ஸ்க்கு என்ன பண்ணுங்கள், ஒரு 30% கான்சன்ட்ரேட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் ப்ரிலிம்ஸ் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், மெயின்ஸ் வந்து ஈஸியாக நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். அதாவதுங்க நீங்கள் எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு எக்ஸாம் நீங்கள் ஓவராலாக கிளியர் பண்ணணும்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும், மெயின்ஸும் கிளியர் பண்ணணும். அப்படிங்கிறதுனால கூடவே என்ன பண்ணுங்கள், மெயின்ஸ்க்கும் கொஞ்சம் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிட்டன் ப்ராக்டிஸ் கூடவே பண்ணிட்டே வந்தீங்கன்னா, கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக என்ன பண்ணிடலாம், மெயின்ஸை வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். அதனால் வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ்க்கான கிளாஸ் கட்டாயமாக இருக்கும், அதுக்கான டிஸ்கஷன் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான வீட்டில் ஒரு சில ஹோம் ஒர்க் கொடுத்து அனுப்புவாங்க. இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதிட்டு வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணணும், உங்களுக்கு கூப்பிட்டு ரிவ்யூ கொடுப்பாங்க, கீ பாயிண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணலாம், கூடவே ப்ரிப்பேர் பண்ணிட்டே வந்துடலாம். அடுத்து பாருங்கள், 10 யூனிட்ஸ்க்கான புக்ஸ் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் அட்மிஷன் ஆனவுடனே உங்களுக்கு 10 யூனிட்கான புக்ஸ் தமிழ் மூலியமாக தான் தமிழ்லையும், இங்கிலீஷ் மூலியமாக தான் இங்கிலீஷில் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ புக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கும் கண்டிப்பாக படிக்கணும். ஆனால் சைமல்டேனியஸாக கொஞ்சம் புக்கில் ப்ரிப்பேர் பண்ணிட்டே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்து பாருங்கள், உங்களுக்கு புக்ஸ் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். இந்த 10 புக்ஸ் தான் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதாவது ஒன்றுமே இல்லைங்க, எல்லா இன்ஸ்டியூட்ஸுமே கட்டாயமாக ஸ்கூல் புக்கில் இருந்து என்ன பண்ணியிருப்பாங்க, புக்ஸை வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. ஆனால் சிம்பிளான ஒரே விஷயம் என்னென்னா, அந்த புக்ஸில் ஸ்கூல் புக்கை வந்து உங்களுக்கு எவ்வளோ அழகாக சிம்பிளிஃபைவாக, அதாவது நீங்கள் படித்தா ஈஸியாக எப்படி புரியுமோ அந்த மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு புக்ஸில் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி டாபிக் வைஸ் பிரித்து கொடுத்துருப்பாங்க. இப்போ ஸ்கூல் புக் பார்த்தீங்கன்னா ஒரே டாபிக் வந்து 7த்லேயும் வரும், இல்லை 9த்லேயும் வரும், 10த்லேயும் வரும். ஆனால் இங்கே என்ன பண்ணியிருப்போம், உங்களுக்கு டாபிக் ஆர்டர் சிலபஸ் ஆர்டரில் உங்களுக்கு புக்கை ரெடி பண்ணியிருப்போம். அந்த டாபிக் அந்த சிலபஸ் ஆர்டரில் என்ன பண்ணியிருப்போம், புக்கில் இருந்து சிம்பிளிஃபை பண்ணி ஈஸியாக ஷார்ட்டாக நீங்கள் எப்படி படித்தா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுமோ அந்த மாதிரி அதில் கொடுத்துருப்பாங்க. இந்த புக்ஸ் தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, 10 செட்ஸ் ஆஃப் புக்ஸ் என்ன பண்ணுவாங்க, ப்ரொவைட் பண்ணுவாங்க. தமிழ் மீடியமாக இருந்தால் தமிழ்லையும், இங்கிலீஷ் மீடியம் இருந்தால் இங்கிலீஷ் என்ன பண்ணுவாங்க, ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேங்க. இப்போ இன்ஸ்டியூட் பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா வெள்ளூரில் தினகரன் ஸ்டாப்பிங்னு சொல்லுவாங்க. ஸோ தினகரன் ஸ்டாப்பிங், அதாவது லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா தினேஷ் ஹாஸ்பிட்டல், அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நியர்பை தான் உங்களுக்கு வந்து ஒரு 150 மீட்டரில் இன்ஸ்டியூட் இருக்கும். டவுட்டாக இருந்தால் கூகுளில் போயிட்டு வந்து லொக்கேஷன் ஆன் பண்ணிவிட்டு அந்த லொக்கேஷனுக்கு வந்துருங்க. ஸோ ஏதாவது டவுட் அப்படின்னா இந்த காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்க, 9043211311. இல்லை இன்னொரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9043211411. ஸோ இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா ஏதாவது கிளாரிஃபிகேஷன் தான் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் இன்ஸ்டியூட் லொக்கேஷன். அட்மிஷன் ஆகணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்துட்டு அட்மிஷன் பண்ணிங்க. வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கங்க. சரிங்களா? Thank you.